Hi friends, welcome to Sai Kanish Media. சென்னையில் அரும்பாக்கத்தில் இருக்கக்கூடிய ஐஸ்வர்யா மஹாலில், மெட்ரோக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஐஸ்வர்யா மஹாலில் நந்து சாய் பொட்டிக் வந்து த்ரீ டேஸ் வந்து எக்ஸ்போ போடுறாங்க. ஜூலை எயிட்டீன்த், நைன்டீன்த்து, டுவெண்ட்டீன்த்து போடுறாங்க. அந்த எக்ஸ்போ முடிச்சுட்டு நம்ம கீழே இறங்கி வரக்கூடிய ஸ்டெப்ஸுக்கு கீழேயே பார்த்தீங்கன்னா colour trends boutique இவங்களும் த்ரீ டேஸ் அவங்க சாய் பொட்டிக்கை சாய் எக்ஸ்போவுடைய சேர்ந்து போடுறாங்க. வாங்க, அவங்க எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க, வாங்க பார்க்கலாம்.
ஹாய் மக்களே, நான் இன்னைக்கு சென்னை அரும்பாக்கம் மெட்ரோ ஸ்டேஷன் பக்கத்துல இருக்க ஐஸ்வர்யா மஹால்ல தான் இருக்கேன். ஆக்சுவலி நம்ம வந்து பாத்தீங்கன்னா கிருஷ்ணகிரியில இருந்து வந்திருக்கோம். எதுக்காக வந்திருக்கோம்னு பாத்தீங்கன்னா பொட்டிக்ல ஸ்டால் போட்டிருக்கோம். ஸோ அதுக்காக தான் வந்தோம். என்னெல்லாம் இருக்குன்னு சொல்லி காட்டுவாங்க. காமிக்கலாம். நம்ம வந்து பாத்தீங்கன்னா ஃபேமிலி காம்போஸ் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா ஸ்டிச் பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். லேடிஸ், கிட்ஸ், ஜென்ட்ஸ் எல்லாத்துக்குமே எல்லா டைப்பான ட்ரெஸ்ஸுமே ஸ்டிச் பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ ஸ்டாலோட ஃபர்ஸ்ட் என்ட்ரன்ஸ்ல என்ன வச்சிருக்கோம்னு பாத்தீங்கன்னா நம்ம சாரி ப்ரீ ப்ளீட்ஸ் பண்ணி வச்சிருக்கோம். பாக்ஸ் ஃபோல்டிங், ஹேங்கர் ஃபோல்டிங் ரெண்டுமே பண்ணிட்டு இருக்கோம். ஸ்டார்டிங் பிரைஸ் வந்து பாத்தீங்கன்னா ஜஸ்ட் டூ ஃபிஃப்டி தான். அது மட்டும் இல்லாம ஸ்கின் அண்ட் ஹேர் ப்ராடக்ட்ஸ் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா நம்ம சேலுக்கு வச்சிருக்கோம். உங்களோட ஸ்கின் அண்ட் ஹேருக்குரிய கன்சல்டேஷனும் நம்ம ஃப்ரீயாவே பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ நெக்ஸ்ட் வந்து உள்ள வந்து பாத்தீங்கன்னா ரெடிமேட் செக்ஷன். ஸோ இந்த ரெடிமேட்ல என்னென்ன வச்சிருக்கோம்னு பாத்தீங்கன்னா ஆரி எம்ப்ராய்டரி பிளவுஸ்லாம் வச்சிருக்கோம். ஆரி ஒர்க்ஸ் தனியா, எம்ப்ராய்டரி ஒர்க்ஸ் தனியா, நார்மல் பிளவுஸ் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா பொட்டிக் ஃபினிஷ்ல வந்து பண்ணி நம்மளே வந்து ஓன் மேனுஃபேக்சர் பண்ண பிளவுஸ் இது எல்லாமே ஸ்டிச் பண்ணி வச்சிருக்கோம். ஸோ நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா வந்து ஸோ நெக்ஸ்ட்
ஸ்டார்டிங் ப்ரைஸ் இதில் இதில் எவ்வளோ ஸ்டார்ட் ஆகுது?
இதோட ஸ்டார்டிங் பிரைஸ் வந்து பாத்தீங்கன்னா ஜஸ்ட் டூ டபுள் நைன்ல இருந்தே இருக்கு. So three hundred
two two double நைன்லேயே பண்ணி கொடுக்குறாங்க. சூப்பராக இருக்குது, வந்து விசிட் பண்ணி பாருங்கள்.
வந்து கண்டிப்பா விசிட் பண்ணுங்க. ஸோ நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி நம்ம மேக்ஸி குர்த்தி இதெல்லாமே வந்து கன்வெர்ட் பண்ணி கொடுக்குறோம். ஸோ நார்மலா வந்து குர்த்தி எல்லாருமே வியர் பண்ணிருப்பாங்க. இந்த மாதிரி ஹேண்ட் ஒர்க்ல ஃபுல்லாவே வந்து ஒர்க் பண்ணிருக்கோம். இதுல பாருங்க ஆறு எம்ப்ராய்டரி ஒர்க்ஸ் வந்து பண்ணிருக்கோம். இதுல வந்து பாத்தீங்கன்னா வெறும் மிஷின் எம்ப்ராய்டரி பண்ணி அதுல வந்து ஒரு டாப் வந்து ரெடி பண்ணிருக்கோம். இதெல்லாம் சாரில இருந்து கன்வெர்ட் பண்ணது. அது மட்டும் இல்லாம வெஸ்டர்ன் டாப்புமே நம்ம கிட்ட இருக்கு. ஸோ நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா இது எல்லாமே வந்து நம்ம மேக்ஸில இருந்து கன்வெர்ட் பண்ணதான். ஸோ இந்த ஸோ நிறைய பேர் சாரி சாரில இருந்து கன்வெர்ட் பண்ணதான் மேக்ஸி வந்து நிறைய பேர் இப்போ வந்து பாத்தீங்கன்னா ட்ரெண்டிங்ல வந்து லைக் பண்ணி வியர் பண்ணிட்டு இருக்கீங்க. ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா வந்து சாரில இருந்து நம்ம கன்வெர்ட் பண்ணிருக்கோம். ஸோ நீங்களும் நீங்க நந்தசாய் மேம் கிட்ட நீங்க வந்து ஏதாவது சாரீஸ் எடுத்தீங்கன்னா சாரில இருந்து கன்வெர்ட் பண்ணணும்னா நீங்க இந்த மாதிரி பண்ணிக்கலாம். ஸோ நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா லெஹங்கா லெஹங்கா வந்து சேல்க்குமே வச்சிருக்கோம். நம்ம வந்து பாத்தீங்கன்னா ரெண்டுக்குமே வந்து கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ அது மட்டும் இல்லாம லெஹங்கா நீங்க செமி ஸ்டிச்ல எடுத்துட்டு வந்தீங்கன்னா எங்க பொட்டிக்லேயே நாங்க ஸ்டிச் பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். நெக்ஸ்ட் வந்து ஆல் சைஸ்மே அவைலபிள் இருக்கு.
ஆல் சைஸஸ்.
எஸ்ல இருந்து மேக்ஸிமம் ஃபோர் எக்ஸ்எல் வரைக்குமே நம்ம கிட்ட அவைலபிள் இருக்கு. ஸோ நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா இந்த லாங் டைல் Photo shoot dress. இது வந்து பார்த்தீங்கன்னா ப்ரீ வெட்டிங், போஸ்ட் வெட்டிங் எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணுறது. மினிமம் வந்து பார்த்தீங்கன்னா twenty five meters to maximum forty five meters வரைக்குமே நம்ம வச்சிருக்கோம். ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா பிளேசர். ஸோ லேடிஸ்க்கு மட்டும் இல்லாமல் ஜென்ஸ்க்குமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ட்ரெஸ்ஸஸ்லாம் வச்சிருக்கோம். இது வந்து சேலுக்குமே இருக்குது, ரெண்ட்டுக்குமே கொடுக்குறோம். நீங்கள் மெட்டீரியலாக எடுத்துகிட்டு வந்தீங்கனாலும் நாங்கள் ஸ்டிச் பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ரிசப்ஷன் கவுன்ஸ். ரிசப்ஷன் கவுன்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே கிராண்டாக யூனிக்காக வச்சிருக்கோம். கலெக்ஷன்ஸ் எல்லாமே இது சேல்ஸ்க்குமே இருக்கு. உங்களுக்கு ரெண்டுக்கு வேணும்னாலும் கொடுக்குறோம். இல்லை நீங்கள் இந்த மாதிரி டிசைனரியா எங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கஸ்டமைஸ் பண்ணி ஸ்டிச் பண்ணி கொடுங்கனாலும் அது நாங்கள் பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பொட்டிக்ல ஆர்டர்ஸ் வந்து எடுத்துட்டு இருக்கோம். ஸோ இங்க இருந்து வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஆர்டர்ஸ் எடுத்து கிருஷ்ணகிரில இருந்து உங்களுக்கு கொரியர் பண்ணி விடுறோம். நார்மலாக நீங்கள் சென்னையில எல்லாம் கொடுத்தீங்கன்னா one week to ten days வந்து டைம் ஆகும். இல்லை ஒரு சிலர் ஒன் மந்த் டூ மந்த்ஸ் கூட பண்ணுவாங்க. நம்ம பொட்டிக்ல அந்த மாதிரி எல்லாம் கிடையாது. ஒன் டே டெலிவரியே பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். நார்மல் ட்ரெஸ் மட்டும் இல்லாமல் ஆரி ஒர்க்ஸ் கூட ஒன் டே டெலிவரி பண்ணிட்டு இருக்கோம். ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ ஸ்டாலோட எண்ட்ஸ்ல நம்மளோட பில்லிங் செக்ஷன் வச்சிருக்கோம். ஸோ டிஸ்பிளேக்காக ஒரு பிளவுஸும் நம்ம வச்சிருக்கோம். ஸோ நம்மளோட பிரான்ச்சஸ் வந்து எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா கிருஷ்ணகிரி டிஸ்ட்ரிக்ட்ல பெங்களூர் ரோட்ல ஒன்று இருக்கு, காவேரிப்பட்டினம்ல ஒன்று இருக்கு. ஸோ பொட்டிக்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஒன் டே டெலிவரி பண்ணிட்டு இருக்கோம். ஸோ கண்டிப்பா வந்து எங்களோட இன்ஸ்டா பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. எங்களோட இன்ஸ்டா பேஜ் வந்து கலர் ட்ரெண்ட்ஸ் கிருஷ்ணகிரி கேபிடிஎம். இந்த பேஜை ஃபாலோ பண்ணிட்டீங்கன்னா எங்களோட அப்டேட்ஸ் எல்லாமே உங்களுக்கு வந்துட்டே இருக்கும். ஸோ உங்களுக்கு ஏதாவது ஆர்டர்ஸ் வந்து பண்ணணும் அப்படின்னா நீங்க எங்களோட அட்ரஸ்க்கு நீங்க கொரியர் பண்ணுங்க. ஒன் டேலே நாங்கள் ஸ்டிச் பண்ணி ஒன் டே டெலிவரியில உங்களுக்கு டோர் ஸ்டெப்லேயே டெலிவரி கொடுத்துட்டு இருக்கோம் ஒன் டேலேயே. So thank you viewers, tata, bye bye.
Nandu Sai boutique வந்து த்ரீ டேஸ் எக்ஸ்போ வச்சுருக்காங்க. எயிட்டீன்த்து, நைன்டீன்த்து, டுவெண்ட்டீன்த்து அந்த த்ரீ டேஸுமே இவங்களும் இவங்களுடைய கலர் ட்ரெண்ட்ஸ் பொட்டிக் வந்து வச்சுருக்காங்க. வந்து விசிட் பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கும் பிடிக்கும். இதில் என்னென்ன காஸ்மெட்டிக்ஸ் எல்லாமே வச்சுருக்காங்க. நைட்டு பிரைட்னிங் சீரம் அது இதெல்லாமே வச்சு இதெல்லாம் பார்த்தீங்கன்னா சாரி ஃபோல்டிங் வந்து டூ ஃபிஃப்டிலேருந்தே அவங்க பண்ணி கொடுக்குறாங்க. ப்ளவுஸும் டூ டபுள் நைன்லேருந்தே த்ரீ ஹண்ட்ரட்லேருந்தே ஸ்டார்டிங் ப்ரைஸில் ஆரி ஒர்க் ப்ளவுஸ் பண்ணி கொடுக்குறாங்க. நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது, நீங்களும் வந்து விசிட் பண்ணி பாருங்கள். இவங்களும் த்ரீ டேஸ் வந்து எக்ஸ்போ பண்ணுற போடுறாங்க. வந்து விசிட் பண்ணி பாருங்கள். அவங்களுடைய விசிட்டிங் கார்டும் வாங்கி வச்சிட்டிங்கன்னா அவங்கள ரெகுலராக நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணிக்கலாம். இந்த மயில் பிக்சரில் சூப்பராக பண்ணியிருந்தாங்க. டிஃப்ரெண்ட்டாக அழகாக இருந்துச்சு. கிராண்ட் லுக்காக கைக்கும் வந்து ஷோல்டருக்கும் வந்து ஸ்டிச் பண்ணி வச்சுருந்தாங்க. பார்க்குறதுக்கே அவ்வளோ கிராண்டாக இருந்தது. சாரி சிம்பிளாக எடுத்து ப்ளவுஸை நம்ம வந்து சூப்பராக இந்த மாதிரி ஸ்டிச் பண்ணி போட்டோன்னா நல்லா கிராண்டாக லுக்காக இருக்கும். பார்ட்டி வேர் கவுனு அப்புறம் லெஹங்காலாம் ஓனாக ஸ்டிச் பண்ணி அவங்க சேல் பண்ணுறாங்க. ப்ளஸ் வந்து நம்மளுக்கு வந்து ரெண்டுக்கு கொடுக்கறனாலும் கொடுப்பாங்களாம். வந்து விசிட் பண்ணி பாருங்கள். அவங்களுடைய இன்ஸ்டாகிராம் பேஜையும் ஃபாலோ பண்ணுங்கள். Bye, see you, take care. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா உங்கள் ஃபேமிலி சர்க்கிளுக்கு எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். நீங்களும் வந்து சென்னை அரும்பாக்கத்தில் இருக்கக்கூடிய ஐஸ்வர்யா மஹாலை வந்து விசிட் பண்ணி பாருங்கள்.